ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ். இந்த பெண்டன்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் ஷேப்பில். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த செயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் டாலர் போட்டிருப்போம். நிறைய மூவ் ஆச்சு, சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ சிமிலர் செயின் அண்ட் உங்களுக்கு பெண்டன்ட் மட்டும் ஸ்டோனோட வருது. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு 499 ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும். ஸோ அண்ட் வந்து இது வந்து உங்களுக்கு கேரண்டியுமே உண்டு. 6 months guarantee for the regular use. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 499 rupees plus shipping with stones பெண்டன்ட்டோட வருது. சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வரும். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான quality. Just ₹499 plus shipping charge. உங்களுக்கு செயினோட இன்ச்சஸ் வந்து 18 இன்ச்சஸில் வந்துருங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹499 plus shipping charge. Full stone ஒர்க்கோட full white colour stones available. And நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் ஒன் பை ஒன் பார்க்கலாம். எல்லாமே நியூ நியூ டிசைன்ஸில் வந்திருக்கு. அண்ட் ஹார்ட் பேட்டர்ன் கூட உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட வந்திருக்கு. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் செயின் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கும். அண்ட் இதுவுமே வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின்ஸ். நம்ம இப்போ சொன்னது ஹார்ட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு பட்டை செயினில் வருது. ஸோ சூப்பராக இருக்குது. இந்த பெண்ணன் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்குங்க டாலர்ஸ். ஸோ இதோட செயின் வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வரும். செயின் வந்து 18 இன்ச்சஸ் வித் டாலரோட உங்களுக்கு 18 டு 19 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது ரேட் வந்து உங்களுக்கு 450 ரூபா plus shipping charge, 450 plus shipping. So இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே அப்படியே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த செயின். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு இருக்க மாதிரி உங்களுக்கு வந்துடும். 450 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 450 ப்ளஸ் ஷிப்பிங். ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர்ஸ் வந்து நீங்கள் கோல்டில் கூட போட்டுக்கலாம். அண்ட் கோல்டு செயின்லேயுமே இந்த டாலர் போட்டுக்கலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். 450 plus shipping charge. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குட்டி குட்டி டாலர் செயின்ஸ் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பெரிய டாலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இது அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இது. லைக் அப்படியே ப்ளைன் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்திருக்கும், ப்ளைன் வித் ஸ்டோனோட.
இது சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்டோன் வச்சுருக்கோம், ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸு. ஸோ கோல்டில் என்ன மாதிரி கட் இருக்குமோ அதே மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து உங்களுக்கு 350 ருபீஸ் செயினில் வருதுங்க. Box chain, super finishing and சூப்பரான work. So real gold finishing அப்படியே உங்களுக்கு வருது. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ பெண்டன்ட்டோட ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸு. செயின் வந்து உங்களுக்கு like 350 rupees chain, box chain. So real கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்துடும். ரேட் வந்து உங்களுக்கு 499 வரும். Because of இந்த டாலர் மட்டும் உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு அந்த ஃபோமிங் டைப்பில் வருது, ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸோடு வருது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் வரும். அண்ட் உங்களுக்கு கேரண்டி உண்டு. ஸோ இது வந்து எந்த உருவமும் இல்லை. 499 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ப்ளைன் வந்து உங்களுக்கு மோஸ்ட்டாக 450 வரும். அண்ட் ஸ்டோன் ஒர்க் வந்து உங்களுக்கு 499 ஆர் 480 அந்த ரேஞ்சஸில் வருங்க. ஸோ இதுவே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது அண்ட் மேக்கிங்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டாலர் தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். டாலர் மட்டும் செப்பரேட்டாக 250 rupees. Back side work finishing எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பர் டிசைன் தான் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஹார்ட்டில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வருது. அதே மாதிரி ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வருது. ஸோ இதுவுமே அப்படியே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பட்டை செயினில் உங்களுக்கு வருதுங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் பட்டை செயின் இது வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வருது. 18 இன்ச்சஸில் வருது. ஸோ ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள். ஃபுல் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ரூபியுமே அவைலபிள் இருக்குது. இதிலே வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் ரூபியுமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. 18 இன்ச்சஸில் வரும் உங்களுக்கு செயின். சூப்பரான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் 18 இன்ச்சஸில் வரும். நல்ல பட்டை செயின் கோல்டில் வர மாதிரி இருக்கும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளான செயின் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வேணால் 24 இன்ச்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனி கலர்ஸ் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ரேட் வந்து வெறும் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஸோ இதெல்லாமே offer price 450 rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. டாலர் அப்படியே வந்து நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 450 rupees plus shipping. 450 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் அண்ட் சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு லாங் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வருது. ஸோ செயினோட சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வரும். ஸோ இந்த டைப்பில். ஸோ இதுவுமே அப்படியே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேட்டர்ன் வருது. ஒன்று வந்து ரவுண்ட் ஷேப் பேட்டர்னு, இன்னொன்று வந்து உங்களுக்கு திலகம் ஷேப் பேட்டர்ன்ஸ் வருது. ரெண்டு பேட்டர்ன்ஸ் வருது. ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு அந்த ஃபோமிங் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து நமக்கு கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த கட் ஒர்க்கெல்லாம் அப்படியே தங்கத்தில் உங்களுக்கு வர மாதிரி வரும். செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 படி செயினில் வருதுங்க. ஸோ இது வந்து ரொட்டேஷனல் தான். நம்ம டபிள்யூ வேணாலும் கோத்துக்கலாம், இல்லைன்னா அப்படி வேணாலும் நம்ம வந்து வேறு பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இது. ஸோ அட்ஜஸ்டபிள் அண்ட் ரிமூவபிள்மே கூட. ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ரெண்டு பேட்டர்னில் உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டிசைனோட ரேட் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ரெண்டு பேட்டர்ன், திலகம் shape and round shape. So first round shape பார்க்கலாம். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 699 rupees plus shipping charge. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆல்ரெடி நீங்கள் வந்து சங்கு டாலர் வாங்கியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த செயினில் வருது. அதே ரேட்டுக்கு வருது உங்களுக்கு 699க்கு வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதிலே வந்து திலகம் ஷேப் பேட்டர்ன்ஸ் இதுவுமே வந்து உங்களுக்கு 699 ருபீஸ்க்கே வந்துடும். ஸோ இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் 699 rupees plus shipping, திலகம் ஷேப் பேட்டர்ன்ஸ். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். செயின்மே ரொம்ப comfortable. 699 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு கட்டில் அப்படியே உங்களுக்கு வரும். 699 plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 699 rupees plus shipping. சங்கு டாலருக்கு பதிலாக நம்ம இந்த பேட்டர்ன்ஸுமே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 699 plus shipping charge. Beautiful designs. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெட் செயினில் லக்ஷ்மி அம்மன் டாலர்ஸ் வர டைப்பில் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்து ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குங்க. இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இது மாதிரி ரொட்டேட் டைப்பில் தான் வரும் உங்களுக்கு. டாலர் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. மைக்ரோவில் வருது. பட் அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு நெட் செயின் வரும். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வரும். ரேட் வந்து மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 750 rupees plus shipping charge. ஏன்னா உங்களுக்கு இந்த செயின் மட்டுமே I think 599 வரும். டாலர் வந்து உங்களுக்கு 300 ருபீஸ் வரும். ஸோ 599 ப்ளஸ் 300 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ப்ளஸ் ஒரு 900 ருபீஸ் வரும். ஸோ சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 150 ருபீஸ் சேவிங்ஸ் ஆகும். 750 rupees plus shipping சார்ஜுங்க. ஃபுல் செட்டோட சேர்த்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.